PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான Therukkoothu மற்றும் நாடக கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube Channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
முன்னாள் கோட்டைக்காவலர் நாகப்பன் மகன் கதிரவன் கதையை என் அவைக்காவலத்தில் உரைத்தேன். சென்றவன் இதுவரை என்னானது ஏதானது என்று ஒன்றுமே தெரியவில்லை. எங்கு சென்றிருப்பான் என்று ஒன்றுமே புரியாமல்.
நிஜமா நீங்க சொன்ன பிரகாரம் அந்த கதிரவனை ஓங்கி மண்டை மேல அடிச்சீங்க, மழைக்கு கீழே விழுந்துட்டான்.
என்ன ஏ சேவன் அருமை பிறகு தாய் தருதல பயலே, தீனிக்கு கேடு பூமிக்கு பாரமாக இருக்கிறாயே, நீ எல்லாம் ஒரு மனிதனா?
ஐயா ரெண்டாவது நோக்கணுங்க, யாரோ வந்தாங்க விட்டு ஓடிட்டாங்க. ஐயா எஜமா
ஒரு மனிதன் ஒரு பொறுப்பை ஒப்படைத்தால் கச்சிதமாக செய்து முடிக்க வேண்டும்.
ஐயா
அவன்தான் மனிதன். விட்டு விட்டு என் ஆணவம் உனக்கு.
எஜமா ஐயா
கதிரவன் கதையை பிறகு பார்த்துக் கொள்கிறேன்.
சரிங்க.
கதிரவனுக்கு ஒரு தங்கை இருந்தாலே மலர்கொடி, அவள் எங்கு இருப்பாள்?
மலர்கொடி. ஆமா ஆமா, குளத்துக்கரைக்கு போயிருப்பான், அங்க போனா மடக்கல.
குளக்கரைக்கு ஜலம் கொண்டு வருவதற்கு சென்றிருப்பாள்.
ஆமாங்க.
புறப்பட குளக்கரை சந்திப்பாள்.
ஆ ஆகட்டும், வாங்க வாங்க.
அதோ தெரிய குளக்கரைக்கு சென்று ஆடி பாடிக்கொண்டே போக வேண்டும் அல்லவா? ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சவா பூவாயி, ஆதரவ தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சவா பூவாயி, நானா பாடலையே நீதான் பாட வச்சே, நானா பாடலையே நீதான் பாட வச்சே. வைகையில வந்த வெள்ளம் என் நெஞ்சிலே வந்ததென்னே, வைகையில வந்த வெள்ளம் என் நெஞ்சிலே வந்ததென்னே, வந்து நான் கேட்ட வரோம் நீ நெஞ்சிலே தந்ததென்னே, சின்ன பூ பார்த்து சேர்ந்ததே காத்து நின்று நான் பாடுவதே, ஒரு மயில் நீர் நான் ஊட்டி வச்சேன் பாரு, உனக்காக நான் காத்திருந்தேன் ஏ ராசா உனக்காக.
ஐயா ஆ
குளக்கரை என்று உரைத்தால் குளக்கரை வந்தால் மலர்கொடி தென்படவில்லையே.
சரி இங்கேயே விடுங்க.
ஏய்
அது அப்படி ஆனா அந்த சிவன் கோயிலுக்கு போயிருப்பான். இந்த பாருங்க, தண்ணி எடுத்து போய்க்கிறா பாருங்க.
குளக்கரையிலிருந்து சிவனாலயத்திற்கு ஜலத்தை கொண்டு சென்றிருக்கிறார்.
ஆ ஆ ஆமாங்க, அங்க போய் படுக்கலாம் கூடாது.
விடலாமோ இல்லை விட்டுத்தான் வைக்கலாமா? புறப்படு.
வாங்க வாங்க வாங்க.
கண்ணுதான் தூங்கவில்லை, காரணம் தோணவில்லை.
கருண தோற்றவில்லை.
கண்ணுதான் தூங்கவில்லை, காரணம் தோணவில்லை. பொண்ணுனா ஜாதி முல்லை, நீ பூமாலாகவில்லை. கண்ணில நீர் கண்ணனி காத்து வந்து நான் கூடவில்லை. கூறப்பட்டு சேலை நான் வாங்கி வரும் வீலே, உனக்காக நான் காத்திருந்தேன் ஏ ராசா உனக்காக.
நிஜமா ஐயா?
அதை பார்த்தாயா?
ஆ
துள்ளிமான் போல் ஆடி பாடிக்கொண்டு செல்கிறாளே சித்திரப்பாவை.
ஆமா நிஜமா நிஜமா
இவளை விடலாமா இல்லை விட்டுத்தான் வைக்கலாமா? குறுக்கு வழியில் சென்று நறுக்கிறது.
ஐயா.
ஏ
என்னங்க என்னங்க ஐயா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க.
என்ன ஏன்?
என்னங்க எத்தனை ட்ரெஸ் தான் மாத்துவீங்க எஜமா? எவ்வளவுதான் வச்சுக்கிறீங்க? இப்படி போறீங்க ஒன்று மாத்துறீங்க, இப்படி போறீங்க ஒன்று மாத்துறீங்க, தோலெல்லாம் வலிக்குது எஜமா.
படுவாய் பயலே, இதற்காகவா கண் கலங்கி கண்ணீர் வடிக்கிறார்?
பின்ன என்ன பின்ன பேஜாரா இருக்குது.
எனக்கு எஜமான அல்லவானால் பணிவிடை செய்யக்கூடியவர் இதை செய்துத்தானாக வேண்டாம்.
ஆ ஆமாங்க, ஆகட்டையா, நீங்க மாத்திக்கிட்டே இருக்கீங்க, நான் வாரி வச்சுக்கிட்டே இருக்கிறேன்.
புறப்பட அடுத்தை சந்திப்பார்.
வாங்க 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 வாங்க.
சொந்தமா பாடும் கிளி அது சுகமா போனதையா. சொந்தமா பாடும் கிளி அது சுகமா போனதையா. உள்ள நான் வந்து நின்று நீ ஊமையானதையா. கண்ணில நீர் கண்ணனி காத்து வந்து நான் கூடவில்லை. போடு ஒரு மாலை அங்கு வந்து சொல்ல, உனக்காக நான் காத்திருந்தேன் ஏ ராசா உனக்காக. அதோ தெரியும் குளக்கரைக்கு வந்தாச்சு. அதோ தெரியும் அந்த சிவபெருமானுடைய ஆலயத்திற்கு போக வேண்டும் அல்லவா? அடா பாவிங்களே, அடா பாவிங்களே, இன்னுமாடா நீங்க உயிரோட இருக்கிறீங்க?
தடி சிரிக்கு என் ஆணவம் அடிவனுக்கு
நீ இருக்க சொல்ல நாங்க இருக்க கூடாதா?
அடா பாவி, வீண் பேச்சு பேசாதீங்க.
இல்ல
ஒழுங்கு மரியாதை என்னுடைய அண்ணன் கிட்ட ஏற்கனவே உதப்பட்டு இருக்கிறீங்க. ஒழுங்கு மரியாதை வந்த வழியை பார்த்துட்டு போயிட்டா உங்களுக்கு நல்லது, எனக்கு நல்லது.
அது அன்று ஒருவர் மகனில்
இது என்ன தெரியுமா?
ஹலோ,
எங்க ஐயா ஒரு காட்சிக்கு ஒரு ட்ரெஸ் மாத்துவார். அது மொத்தம் மூட்டை கட்டி வச்சுக்கிறேன்.
நண்பா, தட்டை சிரிக்கை சற்று நேரம் தனிமையில் நான் பார்த்து வருகிறேன்.
அது மாதிரி உள்ள மூட்டை கட்டிடுவோம் நான். ஆ சரி சரி சரி. ஆ நான் பார்த்துக்கிறேன்.
கதிரவன் வந்தாலும் வந்து விடுவான். சர்வ ஜாக்கிரதையாக எல்லபுறத்திலே புறப்படு.
ஆ ஆகட்டும் ஐயா. எஜமா இவன் ஏமாத்திடுவா, ஜக ஜக கில்லாடி விட்டு போற.
ஜெகதலக்கில்லாடியவன்
சரி வார்த்தை
நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அடா பாவி, வயசுல பெரியவன் தானே, அறிவு இருக்கா உனக்கு?
கிடையாது.
அவனுக்கு போய் காவல வரையடா.
அறிவு அடமான வச்சுட்டு புத்தியை போய்க்கு போட்டேன். இதெல்லாம் எனக்கு தேவைதானா? இதுக்கு மேல இருந்து என்ன பண்ண போறேன் நான்? அப்ப நான் வார்த்தா சரி.
புறப்படு. பெண்ணே, என் கைக்ககப்பட்ட கிளை அன்று தப்பித்து விட்டால் இன்று எவன் உன் கற்பை காப்பாற்றுகிறான் என்று பார்க்கலாமா?
சொல்லுங்க. கிளியா? என்ன கிளின்னு சொன்னீங்களே, இந்த கிளி நீங்க தொட்டு கூட பார்க்கவே முடியாது.
பார்த்து விடலாமா? நேடி
ஆமா, நீங்க காண்பதெல்லாம் ஒரு பகல் கனவுங்க.
உண்மையாகவா?
ஒரு பொழுது என்னிடத்தில் பழிக்கவே பழிக்காதுங்க.
பைத்தியக்காரி, ஒரு முறைதான் முப்படை தளபதி ஆள வந்தான் ஏமாறுவார். மறுமுறை ஏமாந்ததா சரித்திரமே இல்லை.
அடா பாவி,
வேண்டாம், பிடிவாதத்தை விட்டுவிட்டு கட்டி அரவணைத்து ஒரு முத்தத்தை கொடுத்து விடு. இன்னும் சிறிது காலம் இந்த மணிமணி நாட்டில் சில காலம் உயிரோடு வாழலாம்.
கட்டி அரவணைத்து முத்தம் கொடுக்க வேண்டுமா? நான் யார் தெரியுமா?
யார்?
நான் ஒரு எரிகின்ற நெருப்பு.
அப்படியா?
ஆமா.
அதை ஊட்டி அணைக்க நீர் என்னிடம் என்று.
ஆ, ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க.
அப்படியா?
ஆமா.
மலர்கொடை, காதலில் மூன்று வகை காதல். சாகச காதல் உரைத்தேன், சதிகாரா என்று உரைத்தாய். சல்லாப காதல் உரைத்தேன், சண்டாளா என்று உரைத்தாய். இருப்பது பலாத்கார காதல். ஏற்றுக்கொள்கிறாயா?
அட பாவி, என் உயிரே இதே இடத்துல போனாலும் சரி, என் நீல கூட உன்னால மிதித்து பார்க்கவே முடியாதுடா.
அப்படியா? என் இசைக்கு சத்தியமாக, நிச்சயமாக, உறுதியாக வீடு கைக்கு எட்டிய முதலை மாற்றி வந்து வீடு கைக்கு எட்டிய முதலை மாற்றி வந்து அடியே சொல்வதுள்ள வந்தால் மனிதர்கள் ரத்தம் தோல்வி அடைய வேண்டாமே.
இணங்க முடியாது. சத்தியமாக, நிச்சயமாக, உறுதியாக. அட பாவி, இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
வாடா வாடா
இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா?
வாடா.
இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா?
வேண்டாம்.
இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
உதடு சிரிக்கும் நேரம் உள்ளோ சிரிக்குமா? உருவம் போட வேஷம் உண்மையாகுமா?
உதடு சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா? உண்மையாகுமா?
உதடு சிரிக்கும் நேரம் உள்ளோ சிரிக்குமா? உருவம் போட வேஷம் உண்மையாகுமா? விளக்கை குடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா?
விளக்கை குளத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா?
விளக்கை குடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா? வீட்டு குயிலை பூட்டி வைத்தால் பாட்டு பாடுமா?
பாட்டு பாடுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
மனதை வைத்த இறைவன் அவன் நினைவை வைத்தானே, சில மனிதர்களை அறிந்து கொள்ள அறிவை வைத்தானே. மனதை வைத்த இறைவன் அவன் நினைவை வைத்தானே, சில மனிதர்களை அறிந்து கொள்ள அறிவை வைத்தானே. அறிவை வைத்த இறைவன் மேனில் அழகை வைத்தானே.
அறிவை வைத்த இறைவன் மேனி அழக வைத்தாரே,
அறிவை வைத்த இறைவன் மேனில் அழகை வைத்தானே. அடிமை கண்ட பெண்மை மனசில் அடிமை செய்தானே. வேண்டாங்க
அடிமை செய்தானே. இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
ஐயா, இத பாவியா சொல்ல வார்த்தை கேளுங்க.
மலர்கொடி பாதத்தை பழிநாள மனம் இறங்காதவன் வேண்டா பிடிவாத குணத்தை விட்டு கட்டெடுத்து ஒரே ஒரு மத்தான்.
அட பாவி, இதே இடத்துல உயிரே போனாலும் சரி, நீ நினைப்பது ஒரு காலமும் நடக்கவே நடக்காது.
உன் கற்பை எவன் காப்பாற்றுவான் என்று
அட பாவி, யார் காப்பாத்துவரா? அட பாவி, நான் வணங்கக்கூடிய அந்த கடவுள் கண்டிப்பா என் கற்பை காப்பாத்துவாருடா.
அந்த ஈசன் உன் கற்பை காப்பாற்றுவான் மனக்கோட்டை கட்டி வைத்திருக்க அந்த கடவுளின் லட்சத்தை சொல்கிறேன், பொறுமையாக உன் செவி கேட்டுக்கள். பைத்தியக்காரி, கடமையை ஒழுங்காக செய்ய வந்த யமனை காலால் எட்டு உதைத்தான் அந்த ஈசன். அவன் கடவுளா? அவன் கடவுளா? கன்னி பெண்கள் குளித்துக் கொண்டிருக்கும் போது ஆடையை தெளித்த நான் கரிமூஞ்சி பயக்கல. அவன் கடவுளா? தன்னால் படைக்கப்பட்ட ஊர்வசி தன் மகள் என்று மாறாமல் ஆசை கொண்டான் நான்முகன். அவன் கடவுளா? தாயை போல தாரம் வேண்டும் என்று முச்சந்தில் அமர்ந்தான் யானமுத்து பய விநாயகன். அவன் கடவுளா? மனைவி ஒருவள் இருக்கும் போது மற்றொரு பெண்ணை சிறை கொண்டான். யாரு? அந்த முருகன். அவன் கடவுளா? கருமாரியா உருமாறியா பொடிக்க மாறி, இதில் யாரடி நீ கடவுள் என்று உரைக்கிறாய்?
அட பாவி, உலகத்துல அனைத்துமே கடவுள் தாண்டா.
எனக்கு தேவை. அப்படியா?
ஒரு தெய்வம் இல்லாமல் ஒரு பொழுது போல என் கற்பை காப்பாத்துவாருடா.
அந்த கடவுள் நிஜமாக?
ஆமா.
அப்படி என்றால் அந்த கடவுள் கற்பை காப்பாற்ற ஓடுகிறாயா? சொல்லிவான் போல் ஓடி ஓடி என்று உரைக்கிறேன்.
வேணாண்டா பாவி, வேணாண்டா, வேணாங்க,
வர மறுக்கிறாய். வா.
வேணாங்க, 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 சொல்ல வார்த்தை கேளுங்க.
வா.
வேணாங்க.
அறுவர் மலர்கொடி கதிரவா, அன்று உன் தங்கையை தொட்டு மார்வீதி எட்டி உதைத்தாய். முப்படை தளபதி ஆளவந்தானை தொட்டாய். வாழ்ந்ததா சரித்திரம் இருக்கக்கூடாது. கற்பை இழந்து நிற்கிறாள்.
உன் தங்கை மலர்கொடி கண் கலங்க வேண்டும், கண்ணீர் வடிக்க வேண்டும். வருகிறேன் மலர்வனா.
ஐயா, என் வாழ்க்கையை கெடுத்துட்டீங்களே. இனிமேல் இந்த பாவி யாரையா திருமணம் செஞ்சுக்குவாங்க?
அதற்காக
ஐயா, இந்த பாவிக்கு நீங்கள் தான் ஐயா வாழ்க்கை பிச்சை அளிக்க வேண்டும்.
புரியவில்லையே சொல்லும் வார்த்தை
ஐயா, இந்த பாவி நான் ஏதாவது தவறாக பேசியிருந்தால் தவறாய் மன்னித்து நீங்கள் தான் எனக்கு வாழ்க்கை பிச்சை அளிக்க வேண்டும்.
பேசினால் புரியவில்லை மலர்கொடி.
ஐயா, இந்த பாவி கழுத்தில் தாலி கட்டி உங்க மனைவியாக ஏற்றுக்கொள்ளுங்க ஐயா.
மலர்கொடி, மாங்கல்யத்திற்கு அர்த்தம் தெரியாதவன் உன்னை போல் பெண்களுக்கு மாங்கல்யம் கட்டினால் ஒரு கிராமமே ஒரு பாவம். விட்டுவிடு, புறப்படுவேன்.
ஐயா போகாதீங்க, சொல்ல வார்த்தை கேளுங்க.
வேண்டாம்
பார்க்கின்ற பாமர மக்கள் இல்லாத பாவி கேவலமாக பேசுவார்களே.
மலர்கொடி.
ஐயா
கத்தினாலும் கதறினாலும் அழுதோலும் புரடோலும் உன்னுடைய ஜம்பம் என்னிடம் பலிக்காது. வழிவிடு.
ஐயா போகாதீங்க ஐயா.